Hi friends, welcome to Sesu Samayal Tamil. இன்றைக்கி நம்மளோட சேனலில் குழம்பு மிளகாய்த்தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு மீன் குழம்பாகட்டும் கருவாட்டு குழம்பாகட்டும் எல்லாமே கிராமத்து சுவையிலையும் மணத்துலேயும் இருக்கும். இதோட சுவை ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு மல்லி விதைகளில் நான் செய்ய போகிறேன். அதை நான் ரெண்டு பாதியாக பிரித்து அதை வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதுக்கு நான் ஒரு கடாயில் அந்த பாதி இதை சேர்த்து சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அது கருகக்கூடாது, ஆனால் நல்லா மணம் வரும்போது நம்ம அதை எடுத்து ஒரு அகலமான பாத்திரத்தில் சேர்த்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அதே போல் இன்னொரு பாதியையும் சேர்த்து நம்ம அதே போல் சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். இப்படி சிம்மில் வச்சு வறுக்கும்போது தான் அது நல்ல ஈவனாக ஹீட்டாகி அதோட மணம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவனாக வறுப்பட்டு சூப்பராக இருக்கும். இதையும் அது கூடவே சேர்த்துடலாம். இப்போ இந்த கடாயிலேயே நூறு கிராம் அளவுக்கு சோம்பு, ஐம்பது கிராம் அளவுக்கு சீரகம், அதே போல் இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு மிளகு, இது மூணையும் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இதையும் நம்ம சிம்மில் வச்சே வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் அது எல்லாமே ஈவனாக வறுப்பட்டு வரும். அதே போல் இது கலர்லாம் மாற வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா மணம் வரும்போது நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதையும் நம்ம ஆல்ரெடி மல்லியை வறுத்து எடுத்துருந்தோம்ல, அதிலையே சேர்த்து தட்டி வச்சிடலாம். இப்படி ஒரு அகலமான பாத்திரத்தில் வைக்கும்போது நமக்கு சூடு சீக்கிரம் ஆறி வரும். இப்போது அதே கடாயில் ஐம்பது கிராம் அளவுக்கு வெந்தயத்தையும் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் வறுபடும் போது அதோட மணம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நம்ம இந்த மீன் குழம்பு கருவாட்டு குழம்புலாம் வைக்கும்போது அதோட வாசனையை இன்னுமே அதிகப்படுத்தி கொடுக்கும். இப்போ இதையும் நம்ம ஆல்ரெடி தட்டி வச்சுருக்கிறதுல சேர்த்துடலாம். இப்போ இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். இந்த கடலைப்பருப்பு வறுக்கும்போது இது கூடவே நான் ஒரு கைப்பிடி நிறையா கறிவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த கறிவேப்பிலை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கறிவேப்பிலை கிடையாது, ஒரு நாள் ஃபேனில் காய வச்ச கறிவேப்பிலை. இப்போ இதை இந்த கடலைப்பருப்பு கூட நம்ம சேர்த்து வறுக்கும்போது அந்த கடலைப்பருப்போட ஹீட்டோடு சேர்ந்து இந்த கருவேப்பிலை வந்து சீக்கிரம் வறுப்பட்டு வந்துடும். இப்போ இதை நல்லா வறுத்து கடலைப்பருப்பு லைட்டாக ப்ரௌன் ஆகும்போது நம்ம அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக அரிசியை சேர்த்து கொஞ்சமாக சிம்மில் வச்சு வறுத்துட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். அரிசி சேர்க்கறதுனால நமக்கு குழம்பு வந்து நல்லா திக்காக கிடைக்கும்.
இப்போது நம்ம வறுக்க வேண்டிய பொருள்கள் எல்லாத்தையுமே வறுத்து எடுத்தாச்சு. இப்போது சில இதை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நூறு கிராம் அளவுக்கு நான் கடுகு சேர்த்துக்கிறேன். அதே போல் ஐம்பது கிராம் அளவுக்கு மஞ்சள், முழு மஞ்சள் சேர்த்துக்கிறேன். இது கூட நல்லா வெயிலில் காய வச்ச காஞ்ச மிளகாவும் நான் சேர்த்துக்கிறேன். நான் இன்றைக்கி இரநூத்தம்பது கிராம் சேர்த்துருக்கேன். இது வந்து காரம் சரியாக இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு கம்மியாக தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். இல்லை அதிகமாக வேணும்னா இன்னும் ஒரு ஐம்பது கிராம் எக்ஸ்ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஆற விட்டுடலாம். ஆற விட்டு நம்ம மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைச்சி எடுத்துகிட்டு வரும்போது குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ரொம்பவே கொஞ்சம் சூடாக இருக்கும்ல, நம்ம சூடாக இருக்கிறத அப்படியே வைக்காமல் இதை கொஞ்ச நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நியூஸ் பேப்பரில் வந்து கொட்டி நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டுட்டு நம்ம எதில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறோமோ அதில் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். நல்லா அந்த சூடுலாம் போனதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது அது கெட்டு போகாது. இப்போது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு இதை ஒரு ஆறு மாதம் அளவுக்கு கூட நம்ம யூஸ் பண்ணலாம். இதோட மணமும் சுவையும் கொஞ்சம் கூட மாறாது. இந்த மாதிரி ஒரு வாட்டி நீங்களும் அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா Sesu Samayal Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.